Welcome to Radha Kalai kitchens. இன்றைக்கி கொள்ளு சூப்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சூப்பு வாரத்தில் 3 நாள் செஞ்சு குடிச்சிங்கன்னா உடல் எடை வேகமாக குறையும். அதுக்கு கொள்ளு தேவையான அளவு எடுத்து இதுமாரி அடுப்பில் வாணல் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெடித்து வர்றப்ப நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஆற வச்ச பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சூப் வந்து நீங்கள் தினமும் ட்ரை பண்ணக்கூடாது. வாரத்தில் 3 நாள் தான், இல்லைன்னா உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடும். இதுமாரி அரைச்சி எடுத்துட்டு இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி 2 டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். 1/4 லிட்ரு வரும் அந்த தண்ணி. அதில் 1 ஸ்பூன் கொள்ளு பவுடர், 2 பூண்டு தோலோடு அப்படியே நசுக்கி போட்டிருக்கேன். சின்ன ஜீரகம் 4, மிளகு 4 எடுத்து அதை அப்படியே போடாமல் லைட்டாக நசுக்கி போட்டுக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினேன். அது 1 டம்ளர் இல்லை 3/4 டம்ளர் அளவுக்கு வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். 3/4 டம்ளர் தான் வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.